Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, ஆவணி மாதம் பதினோராம் நாள், சதுர்த்தி திதி பகல் மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. சித்திரை நட்சத்திரம் இன்று நாள் முழுமைக்கும் இருக்கிறது. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலம் மிக நிறைவாக இருக்கக்கூடிய, திருப்பு முனைகள் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான நாளாக இந்த நாள் அமையும். மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற ஜீவன அமைப்புகள் மற்றும் சொந்த வாழ்க்கை நிலைகளில் புதிய சுப அறிமுகத்தை எடுத்து செய்து அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்கள், பொருளாதார முன்னேற்றங்களை அடையக்கூடிய சுப நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இயற்கை சுபரான குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து ஏழு ஒன்பது பதினோரு ஆகிய இடங்களை பார்த்து சுபத்துவப்படுத்துகின்ற அற்புதமான நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய அந்த சுப கிரகத்தினால இதுவரைக்குமே திருமண அமைப்புகள் கைகூடி வராதவர்களுக்கு அது நடக்கக்கூடிய அமைப்பு. பாக்கியங்கள் கிடைக்கலங்க, வாழ்க்கையில இது வேணும் அது வேணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், நியாயமாக தான் உழைக்கிறேன், எல்லாத்தையும் நேர்மையாக இருக்கிறேன், ஆனால் எனக்கு கிடைக்கிற எதுவுமே தடையாகி போய்கொண்டே இருக்கிறதே என்கின்ற மாதிரியாக வயதிற்கேற்றாற் போல கல்வி, வேலை, தொழில், திருமணம், புத்திரபாக்கியம் போன்ற அமைப்புகளில் பாக்கியங்கள் தடையாக இருந்தவர்கள் எல்லோருக்குமே அதற்கான நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. முதல் திருமணம் தோல்வியுற்று ரெண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதற்கான சில நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அப்பா மூலமாக இதுவரைக்குமே ஒன்றும் சரியாக ஒரு உதவிகள் கிடைக்காதவர்கள், தகப்பனுக்கும் எனக்குமே கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு முட்டல் மோதல் அமைப்புகள் தான் நடந்துகிட்டு இருக்கு என்கின்ற மாதிரியாக சில சூழ்நிலைகளில் குடும்ப ஒற்றுமை தேவை என்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய அனைத்து மேஷராசிக்காரர்களுக்கும் நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கின்ற இனிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருந்து பணவரவுகள் சரளமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. ஏற்கனவே பணத்தை கொடுத்து ஒரு இடத்துல ஏமாந்துட்டேன், என்னுடைய உழைச்சி களைச்ச பணம் எனக்கு வரல, பிஎஃப் வரல, கிராஜுவிட்டி வரல, பென்ஷன் பணம் வரல, இந்த நிலையில வந்து என்ன முயற்சியை செய்தாலும் எனக்கு சரியாக வரலையே என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய பணவரவிற்கு தடை இருக்கக்கூடிய நிலைமைகளில் இருப்பவர்கள் அனைவருக்குமே தடையற்ற ஒரு பணவரவுகள் வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தினர் எல்லாருக்குமே ஒரே நிலைமையில கொஞ்சம் குதூகலம் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்ல முடியும். குடும்பம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அமைப்பு இன்று முதலே நல்ல விதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்குது. ஒரு சண்டை சச்சரவுகள் இல்லைங்க. வேலை நிமித்தம் அவர் அங்கே இருக்கிறார், இங்கே இருக்கிறார், வெளிநாட்டில் இருக்கிறார், வெளிமாநிலத்தில் இருக்கிறார். ஒரே ஊரில் குடும்பத்தில் அப்பா அம்மா சேர்ந்து வாழ முடியாத, பிள்ளையோட சேர்ந்து இருக்க முடியாத ஒரு சூழல்கள் இருக்குது.
இந்த மாதிரியான ஒரு கஷ்ட நஷ்டங்கள் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்பம் ஒருங்கிணைந்து இருக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் முதல் நாளாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்லலாம். இளைய பருவத்தினர் அனைவருமே குடும்ப தலைவர் தலைவி ஆகக்கூடிய அமைப்புகள் உள்ள அருமையான யோக மாற்றங்கள் நிறைந்த நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதனராசிக்காரர்களுக்கு மதிப்பு கூடும், கௌரவம் கூடும், அந்தஸ்து உயரக்கூடிய, அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல நல்ல நிலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குரு பகவான் அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்த்து ராசியிலேயே உட்கார்ந்திருக்கிறார். இதுவரைக்கும் முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த சில விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு அப்படியே மிதுன ராசிக்காரர்கள் என்னவெல்லாம் முடியாதுன்னா வேற யாரால முடியும் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலத்துல திருமண அமைப்புகளில் தோற்று போனவர்களுக்கு அதிலிருந்து நல்ல விதமாக மீண்டு வந்து நல்ல திருமண அமைப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்கால வாழ்க்கை துணைவர் யார் என்கின்ற அடையாளங்கள் தெரியும். சிலருக்கு நட்புகள் உறவுகள் கை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. இதுவரைக்குமே ஒரு ஃப்ரெண்டாக இருந்து இவர் எனக்கு எதுவுமே செய்யலை, சொந்தக்காரங்க பக்கத்திலே இருக்கிறாங்க, கஷ்டப்படுறதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, நாங்கள் அவருக்கு ஏற்கனவே செஞ்சுருக்கிறோம், அவங்க எங்களுக்கு திருப்பி செய்யலை, இந்த மாதிரியான சில நட்பு உறவு சூழல்களில் கொஞ்சம் மன வருத்தத்தை அடைந்திருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் கை கொடுக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு வாழ்க்கை அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா நல்ல சிந்தனைகள், முன்னேற்றமான எண்ணங்கள் வந்து நல்ல விதமான வாழ் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இன்றைக்கு குரு பகவான் மறைந்திருக்கின்ற நாள். ஆறு பன்னிரெண்டாம் இடங்கள் இப்போது சுபத்துவமாக இருக்கின்றன. நோய் தீரக்கூடிய ஆரம்ப நாளாக இந்த நாளை சொல்லலாம். அதே மாதிரியே கடன் தீரக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்ல முடியும். ரொம்ப நாளாக அந்த கடன் உறுத்திக்கிட்டே இருக்கு, எத்தனை மாதம்தான் வட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறது, எத்தனை மாதம்தான் இஎம்ஐ கட்டிக்கிட்டே இருக்கிறது, இந்த கடனை இந்த மாதிரியான முறையில் அப்படியே தீர்த்து விடலாமே என்ற ஒரு நல்ல எண்ணங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா? எது எப்படியோ கடன் இல்லாத ஒரு நோய் தொந்தரவுகள் இல்லாத வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்கான முயற்சிகளை எடுக்கிறதுக்கான ஒரு நல்ல ஆரம்ப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற பயண அமைப்புகள் இன்னும் ஒரு பத்து இருபது நாளில் கண்டிப்பாக ஏற்படும். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும், அல்லது ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறேன் அங்கே வீடு வாங்கணும், தொழில் அமையணும் என்ற ஒரு முயற்சியில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே அந்த முயற்சிகள் பலிக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பன்னிரெண்டாம் பாவகம் இன்றைக்கு கூடுதல் சுபத்துவத்தோடு இருப்பதால் வீட்டிற்கு பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள், சிலருக்கு நல்ல செலவுகள் உண்டாகக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் இன்றைக்கு குரு அமர்ந்து மூன்றாம் இடத்தை பார்க்கக்கூடிய புத்துணர்வுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும்.
வெற்றிகள் பெரிய அளவில் இன்றைக்கு கிடைக்கும். லாபங்களும் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு வேலையில வெற்றி, ஒருத்தரை ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை, மனக்கட்டுப்பாடுகள் இல்லாமல் இருப்பவங்களுக்கு தன்னையே ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு பழக்க வழக்கத்தை கற்றுக்கிட்டேன், அந்த பழக்க வழக்கத்தை விட்டுறணும், அதனால என்னுடைய சோசியல் ஸ்டேட்டஸ் என்று சொல்லப்படக்கூடிய சமூகத்தில் சில பல குறைகள் எனக்கு இருக்கின்றன. இந்த மாதிரியான நிலைமையில தன்னைத்தானே கட்டுப்படுத்த முடியாத நிலைமைகளில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஒரு பெரிய உத்வேகம் கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமையும். வியாபார பெருமக்களாக இருக்கட்டும், தொழில் முனைவோராக இருக்கட்டும், ஒரு விவசாய பெருமக்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே கையில நாலு காசு பார்க்கக்கூடிய நாளாக இந்த நாளை சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்குமே சொல்ல முடியுங்க. வருமானம் தேடி வரக்கூடிய அமைப்பு, அல்லது இதுல தான் வருமானம் இருக்கின்றதை நம்மளே அடையாளப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழல்லாம் இந்த நாள்ல இருந்தே அப்படியே ஆரம்பிக்கிறது. வியாபாரம் எந்த திசையில போகிறது, தொழிலை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு நல்ல முனைப்பு ஏற்படக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க. அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு கல்வி மேன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் இருக்கும். இளைய பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மேற்படிப்பு என்ன படிக்கலாம் என்பதில் அதற்கான ஆதரவுகள் வரக்கூடிய நிலைமைகள் இன்றைக்கு உண்டு. இதுதான் படிக்கலாம்னு தீர்மானம் பண்ணால் எங்கே படிக்கணும்னு இருக்கு. இந்த ஊரில் தான் படிக்கணுமா, வெளிமாநிலமா, வெளிநாடா, அல்லது இதுலேயே இந்த துறையில் எதை தேர்ந்தெடுக்கணும் என்கின்ற மாதிரியாக ஆயிரக்கணக்கான கல்வி முறைகள் வந்துவிட்ட இந்த அமைப்பில் அத்தனை கன்னிராசிக்கார இளைய பருவத்தினரும் எது தனக்கு தேவை என்பதை தெளிவாக தேர்ந்தெ தேர்ந்தெடுக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தன வீட்டை இன்னைக்கு குரு பார்க்கிறார் இல்லையா, குடும்பம் அமையக்கூடிய சூழல், பணம் வரக்கூடிய சூழல், சொல் படிக்க பலிக்கக்கூடிய ஒரு அத்தனை வாய்ப்புகளும் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு வயதிற்கேற்றார் போல கண்டிப்பாக இருக்கும். இன்னைக்கு வாங்க இதை நான் செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னால் நேத்தே செய்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு தகுதிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெரியவர்களுக்கு இன்னைக்கு சின்னவங்களை பார்த்து, இளைய தலைமுறையை பார்த்து, மகன்களையோ மகள்களையோ அல்லது பேரன் பேத்திகளையோ பார்த்து இன்னைக்கு கொஞ்சம் நம்பிக்கை வரும். இவங்க பேரில் இந்த சொத்தை கொடுக்கலாம், இவங்க பேரில் இந்த தொழிலை கொடுக்கலாம், இவருக்கு இதை எழுதி வச்சோம்னா கொஞ்சம் அவர் நமக்கு ஒன்றும் காப்பாற்றுவார், கெடுத்துக்க மாட்டார் என்கின்ற மாதிரி இளைய பருவத்தினரின் மீது ஏதேனும் ஒரு நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது கன்னிராசிக்கார பெரியவர்களுக்கு இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முழு நல்ல இடத்துல இருந்து குரு பகவான் ராசியை சிறப்பாக பார்க்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். எல்லா நிலைமைகளிலும் இன்றைக்கு ஒரு நல்ல நாளாகவே இந்த நாளை சர்வ நிச்சயமாக சொல்ல முடியும். குறிப்பாக மூன்றாம் இடம் இன்றைக்கு வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஏற்கனவே கிடைத்த வாய்ப்பை நழுவ விட்டவர்களுக்கு திரும்ப வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சூழல், கலைத்துறை, இசைத்துறை போன்ற அமைப்புகள், எழுத்துத்துறை போன்ற அமைப்புகள், குறிப்பாக இன்றைக்கு ரொம்ப பிரபலமாகி வரக்கூடிய சமூக ஊடகத்தில் நானும் ஒரு பெரிய மனுஷன்னு பெரிய அளவில் காட்டிக்கணும் என்கின்ற மாதிரியாக புகழை விரும்பக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே புகழ், பெயர் போன்றவைகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு ஆன்மீக எண்ணங்கள் இப்போது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த கோயிலுக்கு போகலாம், இந்த கோயிலுக்கு போயிடலாம், வருகின்ற ஒரு தொடர் விடுமுறையில் போயிட்டு டக்குன்னு நம்ம நினைச்ச அந்த புனித இடத்தை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். குலதெய்வத்தை போய் பார்க்கணும், குலதெய்வத்திற்கு நேர்த்தி கடன் செலுத்தணும், அல்லது குலதெய்வ கோயிலுக்கே ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், அதை எடுத்து கட்டணும் என்கின்ற மாதிரியாக மதியத்திற்கு பிறகு கொஞ்சம் தெய்வ சிந்தனைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் குரு பகவான் இருந்து ரெண்டு நான்காம் இடங்கள் வலிமையாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பணவரவுகள் கொஞ்சம் சரளமாகவே இருக்கும். அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் வந்துடாது. ஆயிரம் ரூபாய் கிடைக்க வேண்டிய இடத்துல ஒரு ஐநூறு ரூபாயாவது கிடைக்கக்கூடிய நாளாகத்தான் இந்த இந்த நாள் இருக்கிறது. அதை விட கொஞ்சம் கூடுதலாக கூட கிடைக்கலாம். சிலருக்கு அம்மா மூலம் இதுவரைக்கும் இருந்து வந்த மன வருத்தங்கள் விலகக்கூடிய அமைப்பு இப்போதிருந்தே உண்டு. சிலருக்கு அம்மா கிட்ட இருந்து வந்த ஒரு ஆதரவு இல்லாத நிலைமைகள் அப்படியே மாறும். அண்ணனுக்கு தான் செய்கிறாங்க, அக்காவுக்கு தான் செய்கிறாங்க, தம்பி தங்கச்சிகளுக்கு தான் செய்கிறாங்க, என்ன கண்டுக்கவே மாட்டேன்றாங்க என்கின்ற ஒரு அளவில் தாயின் மீது இருந்து வந்து கொண்டிருந்த ஒரு மாதிரியான வருத்த சூழல்கள் மாறக்கூடிய அமைப்பு. தாய் என்கின்ற தெய்வம் நமக்கு எதை செய்தாலும் சரியாகத்தான் செய்யும் என்கின்ற மாதிரியான நம்மை நாமே தேற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உண்டாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இஎம்ஐ கட்ட முடியாத அளவிற்கு இருந்து வந்த ஒரு பண பற்றாக்குறையெல்லாம் இன்னையிலிருந்தே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அப்படியே தீரும். வண்டி வாங்கினதை கட்ட முடியல, வீடு வாங்கினதுக்கு ரெகுலராக கட்ட முடியல, வாடகையே கொடுக்க முடியாத அளவிற்கு ஒரு மோசமாக இருக்கிறதுங்க என்கின்ற அத்தனை சூழலும் மாறக்கூடிய அமைப்பில் பணவரவுகள் கிடைக்கக்கூடிய எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாள் விருச்சிகத்திற்கு இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கூட்டு முயற்சிகள் பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தனியாக செய்கிறத விட இந்த ஃப்ரெண்டை சேர்த்துக்கலாம், இந்த சொந்தக்காரரை சேர்த்துக்கலாம், அண்ணனை சேர்த்துக்கலாம், தம்பியை சேர்த்துக்கலாம், யாராவது ஒருவரை சேர்த்து கொண்டு. இதிலும் சில பேருக்கு ஒரு நல்ல ஐடியாக்கள்லாம் வரும். வேறு மொழி பேசக்கூடிய வேறு மாநிலத்தைச் சேர்ந்த இன மதம் எல்லாமே மாறுபாடு இருக்கு மாறுபட்டு இருக்கின்ற ஒருவரை சேர்த்து கொண்டு ஏன் இந்த தொழிலை செய்யக்கூடாது என்கின்ற வித்தியாசமான சிந்தனைகள் வரக்கூடிய அந்த முயற்சிகள் பலிக்கவும் கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போது பெரும்பாலான கிரகங்கள் அப்படிலாம் ஒன்றும் கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய நிலைமையில இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். மூன்றாம் இடத்தை இப்போது குரு பகவான் அதில் இருக்கின்ற ராகுவை பார்ப்பது, அதை போலவே உங்களுடைய ராசியவும் லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்தை பார்ப்பது தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒன்று. கடந்த ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பு இருந்த ஒரு சிக்கலான காலகட்டம் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு இல்லை என்பதுதான் உண்மை. அது இன்னும் படிப்படியாக அப்படியே முன்னேறக்கூடிய அமைப்புகள் வாய்ப்புகள் எல்லாம் இப்போது தேடி வரப்போகிறது. லாபங்கள் நிறைவாக கிடைக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க தனுசுவினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருந்து பனிரெண்டாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். பத்தாம் இடத்திற்கு அவருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே தொழில் முன்னேற்றங்கள், தொழிலுக்காக வேலைக்காக அடிக்கடி பயணம் போகக்கூடிய சூழல்கள் இப்போது மகர ராசிக்காரர்ல இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே பெரும்பாலானவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த பயணத்தின் மூலமாக நன்மைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் உண்டு. மாணவ கண்மணிகளுக்கு அடுத்த வருஷம் ஏன் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடாதுன்ற அமைப்புகள் எண்ணங்கள்லாம் இப்போது வந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக அம்மா அப்பா ஒத்துக்குவாங்க, நம்மளும் வெளிநாட்டில் போய் தான் படிக்கணும், அப்போ தான் நம்முடைய எதிர்கால வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கை நிலைமைகள் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெளிநாட்டிற்கு போவதற்கு உங்க அனுப்புவதற்கு உங்களை தயங்கிக்கிட்டு இருக்கிற பெற்றோர்கள் மற்றும் அலுவலகம் போன்ற அமைப்புகளில் கூட இந்த மாதத்திலேயே அதற்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பும் நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய இளைய பருவ மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. தூர இடங்களில் ஏற்கனவே இருக்கக்கூடிய, வெளிநாடுகளில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கின்ற நாடுகளிலேயே நல்லவைகள், நல்ல தொழில் முன்னேற்றம், வேலை மாற்றம், சம்பள உயர்வு போன்றவைகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆரம்ப முதன்மை நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மகர ராசிக்காரர்கள்ல பெரும்பாலானவர்களுக்கு இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு பஞ்சமஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து ராசியை பார்க்கிறார். கடந்த சில வருடங்களாகவே ராசிக்கு குருபார்வை கிடைக்காத நிலைமையில இப்போது ஒரு சில மாதங்களாக ராசிக்கு குருபார்வை கிடைச்சிக்கிட்டு இருக்கிறது ஒரு பெரிய நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில வருஷமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு சில வாரங்களாக சில சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. பெரிய அளவில் நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்ல முடியாதுங்க, ஆனாலும் கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் தெரியுதுங்க என்கின்ற மாதிரியாக நமக்குள்ளேயே நம்மை பற்றி தெரியக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நல்ல சிந்தனைகள் இருக்கும், அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. சிலருக்கு குழந்தை பாக்கிய அமைப்பு இருக்கும், சிலருக்கு குழந்தைகளாலேயே நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கும். குழந்தைக்கு வேலை கிடைச்சிருச்சு, குழந்தைக்கு நிச்சயம் ஆயிடுச்சு, குழந்தைக்கு கல்யாணம் பண்ண போறேன், அல்லது இந்த இடத்துல இவர் இப்படி செய்கிறார், இவரை வந்து ஏற்க ஏற்றுக்கொண்டு இவர்கிட்ட தொழிலை ஒப்படைக்கலாம், அல்லது இந்த விஷயத்தை இவருக்கு செய்து கொடுக்கலாம் என்கின்ற அளவில் பிள்ளைகளின் மீது நம்பிக்கைகள் வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு அதிர்ஷ்டம் செயல்படும். கடந்த காலத்துல உங்களை பற்றி தப்பாக நினைத்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் உங்களுடைய ஒரு உழைப்பை, உங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து அதிசயித்து போகக்கூடிய ஒரு யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க கும்பராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தில் இன்றைக்கு குரு பகவான் இருந்து தன்னுடைய வீடான ஜீவன வீட்டையே வலுவாக பார்க்கிறார். எட்டு பத்தாம் பாவகங்கள் பனிரெண்டாம் பாவங்கள் இன்றைக்கு குருவின் பார்வையில் இருக்கு. எட்டாம் இடம் வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டங்களையும் அதே நேரத்தில் அதிக உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு அமைப்பையும் காட்டுது. ஏற்கனவே உங்களுக்கு ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? ஜீவன அமைப்புகள் பாதிக்கப்படாத வண்ணம் குருவின் பார்வை பாதுகாக்கும் என்பதால் வேலையில கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கிற நாள், தொழிலில் என்ன இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, எது பண்ணாலும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குன்னு சிந்தனை ஒரே பக்கம் சுழன்று கொண்டே இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் எட்டாம் இடத்தை இப்போது குரு பார்ப்பதால் பண வரவிற்கோ வேறு எந்த விஷயத்திற்கோ கண்டிப்பாக தடை இருக்காது.
பணம் வருகிற மாதிரி கொஞ்சம் ஏமாத்துற மாதிரி தெரிஞ்சாலும் கூட கடைசி நிமிஷத்துல வந்துருச்சுங்க என்கின்ற ஒரு நிம்மதி இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. நான்காம் பாவகமும் பத்தாம் பாவகமும் செழுமையாக இருப்பதால் வேலையில கடந்த காலத்துல ப்ரொமோஷன், சம்பள உயர்வு கிடைக்காதவங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து அந்த ப்ரொமோஷனோ சம்பள உயர்வோ வரக்கூடிய அமைப்பு. மேலதிகாரியோடு முரண்பட்டு கொண்டிருந்தவர்கள், அவர் நமக்கு ஒத்து வரல, இவர் நமக்கு ஒத்து வரல, ஒரு மாதிரியா நம்ம மேல ஒரு கண்ணோட்டத்தை வச்சிருக்கிறார் என்கின்ற ஒரு மாதிரியான ஒரு அழுத்த சூழல், பணி அழுத்த சூழலில் இருந்தவர்கள் எல்லோருக்குமே அலுவலகத்துல சாதகமான பலன்கள் நடக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த ரெண்டு நாட்களாக சூரியனோடு எந்த கிரகம் சேர்ந்தா என்ன நன்மை, சந்திரனோடு எந்த கிரகம் சேர்ந்தா என்ன நன்மை, இந்த கிரக சேர்க்கை எதை பண்ணும் அப்படின்றத பார்த்துட்ட நிலைமையில செவ்வாய் என்கின்ற மங்கள கிரகம் ஒரு பக்கம் பார்த்தா பாவராக சொன்னாலும் கூட சில நேரம் பார்த்தா மங்கள காரியத்திற்கு இவர் தான் காரணம்னு சொல்றாங்களே என்கின்ற ஒரு குழப்பமான நிலைமையில் இருக்கக்கூடிய கிரகத்தோடு எந்த கிரகம் சேர்ந்தா எப்படிப்பட்ட நன்மைன்றதை பார்த்தலாம். சூரியனோடு செவ்வாய் சேர்றது சூரியனை அந்த செவ்வாயை வந்து அஸ்தமனப்படுத்தும் என்பதால் இந்த சேர்க்கை நல்லதில்லைன்னு நம்முடைய மூல நூல்கள் சொல்லுகின்றன. ஆனாலும் இளம் பெண்களுக்கு சூரியன் செவ்வாய் சேர்ந்திருப்பது ஒரு மாதிரியான சாதகமற்ற பலன்களை தரும் என்று சொல்லப்பட்டாலும் கூட சூரியனோடு செவ்வாய் சேர்ந்திருப்பது எதிரே சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்புல பௌர்ணமி மாதிரியான அமைப்புகள்ல இருந்தால் பெரிய சோதனைகளை கண்டிப்பாக கொடுக்காதுங்க. பொதுவாக செவ்வாய் அஸ்தமனம் அடைவது கோழைத்தனமான சில எண்ணங்களை கொடுத்துரும். செவ்வாய் வந்து ஒரு வீரத்தை கொடுக்கக்கூடிய, தைரியமான ஒரு எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இப்படிப்பட்ட கிரகம் சூரியனோடு சேர்ந்து அஸ்தமனம் அடைவது நல்லதல்ல என்பதால் சந்திரனுக்கு நேரெதிரே இருக்கும் பொழுது மட்டும், அல்லது சுக்கிரனோடு இணைந்திருக்கும் பொழுது, அல்லது குருவின் பார்வையில் இருக்கும்போது சூரிய சந்திர சேர்க்கை, சூரிய செவ்வாய் சேர்க்கை கண்டிப்பாக நல்லதுங்க. ஆனால் சந்திரனோடு செவ்வாய் சேர்வது என்பது மிகப்பெரிய சந்திரமங்கல யோகமாக இருக்கும். எத்தகைய சூழ்நிலையிலையும் சந்திரனோடு செவ்வாய் சேர்ந்திருப்பது, குறிப்பாக ஒளிச்சந்திரனோடு சேர்ந்திருப்பது, வளர்பிறை சந்திரனோடு அல்லது பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரனோடு சேர்ந்திருப்பது சந்திர தசையவும் செவ்வாய் தசையவும் மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகவே சந்திர செவ்வாய் சேர்க்கை மிகப்பெரிய உன்னதமாக கண்டிப்பாக இருக்கும். புதனோடு செவ்வாய் சேர்வது என்பது ஒரு பெரிய யோகமான ஒரு அமைப்பு தான். ஆனால் அந்த ரெண்டு கிரகங்கள் யாருக்கு எந்த லக்னத்திற்கு இந்த சேர்க்கை சேருகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா புதன் வந்து ஒரு புத்திசாலித்தனத்தை விரும்பக்கூடிய கிரகம். புதனுக்கும் செவ்வாய்க்கும் உள்ளுக்குள்ளேயே ஒரு பகைத்தன்மைகள் உண்டு. ரெண்டு பேருடைய வீடுகளும் சஷ்டாஷ்டகமாக அமைகின்ற காரணத்தினால் இவர்கள் பகைவர்களுடைய சேர்க்கை என்று சொல்ல வேண்டும். ஆக இவர்களுக்குள்ளே சுபத்துவம் என்கின்ற சுக்கிரனோடு இணைதல், குருவின் பார்வையில் இருத்தல், இருவருக்குமே பாப சுப அதியோகங்கள் இருக்கின்ற நிலைமையில புதன் சுக்கிரன் சேர்க்கை நல்லது.
ஆனாலும் புதனோடு செவ்வாய் சேருகின்ற ஒரு அமைப்பில் ஒருவர் தன்னுடைய அறிவை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக நிதானமாக செய்யாமல் பதற்றப்பட்டு கெடுத்து விடக்கூடிய ஒரு தன்மைகள் புதன் செவ்வாய் சேர்க்கையில் இருக்கும். அதனால புதன் செவ்வாய் சேர்க்கை மத்தியம பலனைத்தான் கண்டிப்பாக தரும். குரு செவ்வாய் சேர்க்கை தான் குருமங்கல யோகம் என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய யோகமாக செயல்படுகிறது. அதாவது மருத்துவர்கள் மற்றும் கட்டிடம் சார்ந்த பூமி சார்ந்த தொழில சாதிக்கிறவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா இந்த குரு சேர்க்கை அல்லது குரு பார்வை என்கின்ற அமைப்பு குருமங்கல யோகம் இருக்கும். ஆகவே செவ்வாய்க்கு குருவின் இணைவு பார்வை போன்றவைகள் கிடைப்பது மிகப்பெரிய யோக அமைப்புங்க. செவ்வாய் சனி சேர்க்கை நல்லா இல்லாத ஒண்ணுங்க. இந்த செவ்வாயும் சனியும் எந்த பாவகத்துல சேர்ந்திருக்கிறாங்களோ அந்த பாவக தன்மைகள் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு குறைவுபடும். ஏழாம் இடத்துல செவ்வாய் சனி சேர்ந்திருந்தா தான் அந்த செவ்வாய் சோ தோஷம் சனி தோஷம்னு இதை நாங்கள் சொல்றோம். இது வந்து என்ன, தாமத திருமணம் அல்லது மனதிற்கு விரும்பாத வாழ்க்கை துணை போன்ற அமைப்புகளை கொடுத்தாலும் கூட விதியை விட விதிவிலக்குகளே முக்கியத்துவம் என்பதன் அடிப்படையில இந்த சேர்க்கையை சுக்கிரன் பார்த்தாலோ குரு பார்த்தாலோ அல்லது பௌர்ணமி சந்திரன் பார்த்தாலோ இந்த சேர்க்கைக்கான பலன்கள் அப்படியே மாறி நல்ல விதமாக நடக்கும். பொதுவாக எந்த பாவகத்துல செவ்வாய் சனி சேர்ந்திருந்தாலும் அந்த பாவக பலனும் அவர்கள் இருவரும் எதிர் அப்படியே இருந்து எதிரே பார்க்கிறார்கள் இல்லையா, அந்த எதிர்பாவக பலனும் கெடும் என்பதால் செவ்வாய் சனி சேர்க்கை என்பது கொஞ்சம் ஒரு மாதிரியான மத்தியம பலன்களை கொடுக்கக்கூடிய ஒன்றுதான். இதனை அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகு சேர்க்கை உண்மையிலேயே செவ்வாயை பலவீனப்படுத்தக்கூடிய ஒன்று. ஒரு எதற்கும் துணிச்சலாக செயல்படக்கூடிய கிரகமான அந்த செவ்வாய் ராகுவோடு இணையும் போது அவருடைய அந்த பலன்களை குறைத்துக் கொள்வார் என்பதால் செவ்வாய் ராகு சேர்க்கை என்பது தைரிய வீரியத்திற்கும் சகோதர மேன்மைக்கும் ஆகாது என்பதால் அது கண்டிப்பாக இருக்கக்கூடாது. நிறைவாக செவ்வாய் கேது சேர்க்கை என்பது மிகப்பெரிய நல்ல ஒரு சூட்சும வலுவாக செயல்படும். செவ்வாயிடம் இருக்கக்கூடிய தேவையற்ற குண அமைப்புகளை அப்படியே தவிர்த்து விட்டு செவ்வாயின் தேவையான நல்ல குணங்களை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மைதான் இந்த சூட்சும வலு என்று சொல்லப்படக்கூடிய செவ்வாய் கேது சேர்க்கை. இது மிக நிறைவாக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதுங்க. நாளைக்கு புதனோடு எந்த கிரகங்கள் சேர்ந்தால் எப்படிப்பட்ட தன்மையை கொடுக்கும் என்பதை பார்க்கலாங்க. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.